எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள்.
இந்தியாவின் முன்னேற்றத்தை தனது தொலைநோக்கு பார்வையால் கவிதை மூலம் தந்தவர்.
கண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ. ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வராது போல வந்த மாமணியை தோற்போமோ? சுதந்திரத்தை வரும் தலைமுறை எப்படி காப்பாற்ற வேண்டும்?
தமிழால் bharathi தகுதி பெற்றதும் பாரதியார் தமிழ் தகுதி பெற்றதும்.
முதலில் பதினஞ்சாம் நூற்றாண்டில் பெண் கல்வி மற்றும் பெண் உரிமை இதை பற்றி தமிழில் எழுதியவர் மாவீரம் வேதநாயகம் பிள்ளை. அதைத் தொடர்ந்து தனது கவிதை மூலமும் தனது கட்டுரை மூலமும் நாடு முழுவதும் ஒலிக்கச் செய்தவர் பாரதியார். அதைத் தொடர்ந்து திருவிக, அதனை போராட்டமாக எடுத்து நடத்தியவர் தந்தை பெரியார்.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்.
உரையாசிரியர் இல்லாமல் பொருள் புரிந்து கொள்ளும்படி புது கவிதையை அறிமுகப்படுத்தினார்.
நாமும் பல சாதனைகளை செய்து நம்மால் இப்பள்ளி பெருமை கொள்ளும்படி செய்ய வேண்டும்.
வாழ்க செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணி திருநாடு. மதிப்பிற்குரிய நமது பள்ளியின் முதல்வர் அவர்களே, மதிப்பிற்குரிய ஆலோசகர் அவர்களே, பெரிதும் போற்றும் ஆசிரியர் பெருமக்களே, என் இனிய மாணவ நண்பர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எங்களது இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி எங்களது உரையை ஆரம்பம் செய்கின்றோம்.
சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அந்நிய ஆட்சிக்கு எதிராக முழங்கியவர், பெண் கல்விக்காக குரல் கொடுத்தவர், தமிழில் என்றென்றும் அழியாத கவிதைகள், கட்டுரைகள், பத்திரிகை உலகின் புதுமை, ஜாதி ஒழிப்புக்காக பாடுபட்டவர் என்று பன்முகத்தன்மை கொண்டவர் வேறு யாராக இருக்க முடியும்?
எழுபத்தி எட்டாவது ஆண்டாம் இன்றைய சுதந்திர தின விழாவில் மகாகவி பாரதியார் அவர்களை நினைவு கூர்வோம். பாரதியாரின் கவிதைகள், எழுத்துக்கள் இந்திய மக்களிடையே தேசபக்தி உணர்வை வளர்க்க பெரிதும் உதவின. அவரது பாடல்கள் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு உத்வேகமாக இருந்தது. தேசிய உணர்வுள்ள அவரது கவிதைகள் மக்களை ஒருங்கிணைத்த காரணத்தினால் தேசிய கவியாக போற்றப்பட்டார். சுதந்திர போராட்டத்தில் அவருக்குள் காட்டுத்தீயாய் சுதந்திர கனவாய் பற்றி எரிந்தது. அதை தனது பத்திரிகை, இலக்கியம், பாட்டு மற்றும் கவிதை வடிவில் விடுதலை உணர்வுகளை மக்களிடையே ஏற்படுத்தினார். அவரின் எழுச்சி வரிகளுக்கு மதராஸ் மாகாணத்தில் பரந்த ஆதரவு வருவதை கண்ட ஆங்கிலேய ஆட்சி அவரது இந்தியா பத்திரிகைக்கு தடை விதித்தது. பாரதியார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். எதற்கும் அஞ்சாத அவர் தொடர்ந்து தனது சுதந்திர உணர்வுகளை தனது படைப்புகள் மூலம் மக்களிடையே ஏற்படுத்தினார். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். இந்தியாவின் முன்னேற்றத்தை தனது தொலைநோக்கு பார்வையால் கவிதை மூலம் தந்தவர் பாரதியார். காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம், ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேலுறுத்தி வீதி சமைப்போம் என்று இந்தியாவின் பொருளாதார அறிவியல் வளர்ச்சியை அன்றே பாடியவர் பாரதியார்.
பெண் கல்வி, பெண் உரிமை இவ்விரண்டிலும் பாரதியாரின் பங்கு போற்றுதலுக்குரியது. முதன் முதலில் பதினெட்டாம் நூற்றாண்டில் பெண் கல்வி மற்றும் பெண் உரிமை இவை பற்றி தமிழில் எழுதியவர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. அதைத் தொடர்ந்து தனது கவிதை மூலமும் தனது கட்டுரை மூலமும் நாடு முழுவதும் ஒலிக்கச் செய்தவர் பாரதியார். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொள்வதால் அறிவிலோங்கி இவ்வையகம் தழைக்குமா? மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண் விடுதலை, கல்வி உரிமை அனைத்தையும் தனது கவிதைகள் மூலம் இவ்வுலகிற்கு உணர்த்தினார் பாரதியார்.
ஏழு மொழிகளில் பேசவும் எழுதவும் வாசிக்கவும் தெரிந்த பாரதியார் சொன்னார், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். இரண்டாயிரம் ஆண்டுகால தமிழ் இலக்கியத்தில் புதுமை புகுத்திய பெருமை பாரதியாரை சாரும். உரையாசிரியர் இல்லாமல் பொருள் புரிந்து கொள்ளும்படி புது கவிதையை அறிமுகப்படுத்தினார். எளிமையாக எழுதுவது எளிதல்ல. கவிதை நயமும் எளிமையும் ஒரு சேர எழுதுவது மிகவும் கடினம். சுவை புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சொல் புதிது, சோது மிக்க நவ கவிதை எந்நாளும் அழியாத மா கவிதை என்னும் அவரின் வரிகள் உண்மையானது.
ஜாதி வேறுபாடுகளினால் பிளவுபட்டிருந்த சமூகத்தை கண்டு வெகுண்டெழுந்தார். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை. ஜாதியில் இழிவு கொண்ட மனிதரெல்லாம் இந்தியாவில் இல்லையே. வாழ்க்கை பயணத்தில் உரிமை மறுக்கப்பட்டவர்களுக்கு வாழ வழிவகை செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாஸ்திரம் கற்போம், எல்லோருக்கும் கல்வி வேண்டும், எல்லோரும் சமம் என்று பாடினார். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று உரக்கச் சொன்னவர் பாரதியார்.
தமிழ் பத்திரிகை உலகில் புரட்சி ஏற்படுத்தியவர் பாரதியார். சுதேசமித்ரன், சக்கரவர்த்தினி மற்றும் இந்தியா பத்திரிகையில் பணியாற்றி தன்னுடைய எழுத்துக்கள் மூலம் விடுதலை சிந்தனைகளை மக்களிடம் போய் சேர்ப்பதில் பெரும் பங்கு வகித்தனர். உரைநடை மூலம் வடமொழி கலப்பை பெரிதளவும் குறைத்தார். வ உ சிதம்பரனார் அவர்கள் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக கப்பல் நிறுவனம் ஆரம்பித்த போது அதை கருத்துப்படம் மூலம் வெளியிட்டு முதல் முதலில் பத்திரிகை உலகிற்கு கருத்து படத்தை அறிமுகப்படுத்தினார். தனது பேச்சு, கவிதை, உரைநடை போன்றவற்றை வெளியிட்டு தனது சுதந்திர வேட்கையை மக்களிடம் கொழுந்து விட்டு எரியச் செய்தார் பாரதியார்.
இக்கால கவிஞர் ஒருவர் சொன்னார், பாரதியாரின் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட மனிதர்களை விட மொய்த்த ஈக்களின் எண்ணிக்கை அதிகம் என்று. பாரதியார் வாழ்ந்த வீடு பின்னாளில் அரசுடைமையாக்கப்பட்டது. பாரதியாரின் கவிதைகள் அரசுடைமையாக்கப்பட்டு பாரதியார் பெயரில் பல்கலைக்கழகம் நிறுவப்பட்டது. இவ்வாறு எண்ணற்ற சிறப்புகள் பின்னாளில் சேர்க்கப்பட்டு பாரதியார் பெரிதும் போற்றப்பட்டார். தான் விரும்பிய இந்திய விடுதலையை கண்டிராமல் மறைந்தாலும் கவிதையை தந்துவிட்டு சென்றார். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று கொண்டாடினார். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமோ. ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வராது போல வந்த மாமணியை தோற்போமோ. சுதந்திரத்தை வரும் தலைமுறை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதை உணர்த்தினார் பாரதியார்.
தான் வாழ்ந்த காலத்தில் சமகால கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் நீண்ட ஆயுளை பெற்றிருந்தார். நோபல் பரிசு பெற்றார். பிற்காலத்தில் வசதி வாய்ப்புகளை பெற்றார். இவை யாவும் தான் வாழ்ந்த காலத்தில் பெறாத பாரதியார் மக்களின் நெஞ்சங்களில் கவிதைகள் மூலம் அனுதினமும் நினைவு கூறப்படுகின்றார். இதைவிட வேறென்ன சிறப்பு வேண்டும்? நிறைவாக புரட்சி கவி பாரதிதாசன் பல கவிதைகள் பாரதியாரை பற்றி போற்றியிருந்தாலும் முத்தாய்ப்பாக சொன்ன கவிதை தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் பாரதியார் தமிழ் தகுதி பெற்றதும். இந்நாளில் நாமும் மகாகவி பாரதியாருக்கு புகழாரம் சூட்டுவோம்.
நண்பர்களே,
நாம் salma பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர் என்ற முறையில் நாம் இப்பள்ளியில் படிப்பதால் பெருமை கொள்ள வேண்டும். அதே போல் நாமும் பல சாதனைகளை செய்து நம்மால் இப்பள்ளி பெருமை கொள்ளும்படி செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஒரு முறை பாரதியாரும் வாராவும் புதுச்சேரியில் அரவிந்தரை காண சென்றார்கள். அப்போது தன்னோடு வந்த வாராவை பாரதியார் அரவிந்தருக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தேச பக்தன் என்று அறிமுகப்படுத்தினார். அப்போது அரவிந்தரை சுற்றி நிற்கும் வங்காள இளைஞர்களில் ஒருவர் சொன்னார், தமிழ்நாட்டின் தேச பக்தனாக இருப்பதற்கு அனுமதி பெற்றாகிவிட்டதா என்று ஏளனம் செய்தார். அப்போது வாராவுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றார். வெள்ளையனுக்கு அடிமையாக இருப்பதே தமிழ் அடிமை வங்காள அடிமை என்று இருக்கிறதா என்று பளிச்சென்று பதிலளித்தார் பாரதியார். இவரது சமயோஜித அறிவை என்னவென்று கூறுவது?
சுதந்திர போராட்டத்தின் பங்கு, பெண் கல்வி, பெண் உரிமைக்கான குரல், ஜாதி ஒழிப்பு, பத்திரிகை துறையில் புரட்சி, தமிழ் மொழியில் புதுமை என்று பன்முகத்தன்மை கொண்ட பாரதியார் தனது முப்பத்தி ஒன்பதாம் வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு இவ்வுலகை விட்டு மறைந்தார். மக்களின் நெஞ்சங்களில் கவிதைகள் மூலம் அனுதினமும் நினைவு கூறப்படுகின்றார். இதைவிட வேறென்ன சிறப்பு வேண்டும்?